இப்போ உம்மி என்றால் என்ன? நிறைய பேர் எழுத படிக்க தெரியாதவர், எழுத படிக்க தெரியாதவர். ஒரு ரசூலை, தன்னுடைய ரசூலை எப்படி மட்டம் தட்டணுமோ அப்படி மட்டம் தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை கேட்டால் அதுதாங்க பெருமை. எழுத படிக்க தெரியாதவங்களா இருந்து வேதத்தை கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதுதாங்க பெருமை. எழுத படிக்க தெரியாமல் இருந்து வேதத்தை கொடுத்தாங்கிற ஒரு பெருமை இருக்குது. எழுத படிக்க தெரியாமலேயே எந்த ஆசிரியர்கிட்ட மண்டி இல்லாமலேயே எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டாங்க இன்னொரு பெருமை கூடுதுல. யார்கிட்டையுமே படிக்கலை, ஆனால் எழுத படிக்க தெரியும். நபிக்கு உயர்வா அந்தஸ்தா இல்லையா? அப்போ உம்மி நபின்னு வந்திருக்குற, அதுக்கு இமாம்கள் பல விளக்கம் தர்றாங்க. உம்மி அப்படின்னு சொன்னா உம்முல் குராவை சார்ந்தவர்கள். மக்காவில் பிறந்தவங்க மதீனாவுக்கு மதனிம்போம்ல, மெட்ராஸில் பிறந்தவருக்கு மதராசிம்போம்ல, மக்காவிலே பிறந்தவருக்கு மக்கிம்போம்ல, அந்த மாதிரி உம்முல் குராவில் பிறந்தவர் உம்மி. அந்த அர்த்தம் இருக்கு. ஏன் சல்லல்லாஹு அலைஹி விஷயத்தை அப்படிதான் விளக்கம் தரானு. எழுத படிக்க தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. எழுத படிக்க தெரியாதா? இன்னமா அனல் காசிம் வல்லாஹு யுஅத்தி, அல்லாஹ் தர்றான், நான் தான் பங்கீடு செய்கிறேன். இந்த ஹதீஸையே கிதாபுல் இல்முடைய பாடத்துல தான் நீங்க ஹதீஸ் கிதாபுல பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பொருந்து, எல்லா ஞாபகத்துக்கும் பொருந்து. மெயினா கல்விக்காக சொல்லப்பட்டதுதான். அதனாலதான் கிதாபுல் இல்மு பாடத்துல தான் இந்த ஹதீஸை கொண்டு வருவாங்க. இப்போ கல்வி ஞானமே அவர்களிடமிருந்து தான் நமக்கு கிடைத்தது. எழுதுவது, படிப்பது, கல்வி சார்ந்தது. அது அவர்களுக்கு தெரியவில்லை என்றால் எப்படி நமக்கு கிடைத்தது? அவங்களுக்கு வந்தாதான் நமக்கு கிடைக்கும். இன்னமா அனல் காசிம் வல்லா யோத்தி, அல்லா தரான் பங்கீடு செய்பவன் நான். அவங்களுக்கு என்னடா எப்படி பங்கீடு செய்வாங்க? சரி, நீங்க சாதாரண யோசிச்சா பாருங்க, எழுத படிக்க தெரிந்திருக்கிறது தான் முக்கியம் சலாசனம் அவங்களுக்கு. ஏன் தெரியுமா? காத்துக்குள் வகைய கூப்பிட்டு இந்த ஆசு வசனத்தை எழுதுங்கன்னாங்க. இந்த ஆயத்தை எழுதுங்க, அந்த சூறாவில் இத்தனை ஆயத்துக்கு பிறகு இந்த ஆயத்தை எழுதுங்க அப்படின்னு தான் சொன்னாங்கல்ல. சஹாபா பெருமக்கள் எழுதுனாங்க. அவங்க எழுதுனது சரியா இல்லையா என்று தெரிவது ஒரு நபிக்கு கட்டாயமா இல்லையா? ஒரு சாபி எழுதிட்டாங்க, எழுதிட்டீங்களா சரி அப்படின்னு போனா, சரியாக எழுதினார்களா என்று தெரியாமலேயே ஒரு நபி இந்த உலகத்தை விட்டு போனா இந்த சமூகத்தின் நிலை என்ன ஆகும்? என்னதான் நம்பிக்கை இருந்தாலும் சரியா நான் சொன்ன மாதிரி தான் எழுதியிருக்காங்கன்ட்டு ஒரு நபி தெரியணுமா தெரியக்கூடாதா? தெரியணுமாங்க. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத படிக்க தெரியும், ஆனா யாரையும் கற்றுக்கொள்ளாமலேயே. இப்போ உம்மின்னு வர்றதுக்கு உம்முல் குரானுடைய விளக்கம் நான் எடுத்து கொடுத்தோமா? இன்னொன்னு இருக்கு, உம்மியூன். அந்த அரபிகள் எல்லாம் உம்மியூன். அந்த உம்மியூன் சமூகம் சார்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே உம்மி, எந்த சமூகத்தை சார்ந்தவரும் அந்த பேர் வரும். இன்னொரு விளக்கம் என்னன்னு கேட்டா, உம்மாவை சார்ந்து வளர்ந்தவர். ஏன்னா சல்லாசம் பிறக்கும் போது வாப்பா இல்லை, அவர்களுக்கு பொறுப்பேற்று வளர்த்தது உம்மா தான். இப்போ உம்மாவை சார்ந்துதான் இவர் வளர்ந்தார், அதனால உம்மி. இப்படி பல விளக்கங்கள் நம்ம கொடுக்கணுமே தவிர உம்மின்னு சொன்னா எழுத படிக்க தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. வேண்டுமானால் இப்படி சொல்லுங்க, எழுத படிக்க தேவையற்றவன் சொல்லுங்க. எழுத படிக்க மற்றவங்களுக்கு முன்னால உட்கார்ந்து கற்றுக்கொள்ளங்கிற தேவையில்லாதவர் என்றுதான் நம்ம விளக்கம் கொடுக்க வேண்டும். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையில இருந்தார்கள்? உம்மி என்று இருந்தாலும் கல்வி ஞானம் அவர்கள் இருந்தது, எழுதல் படித்தல் எல்லாம் இருந்தது. அரிசுரை தூண்ல எழுதிருந்துச்சுன்னு சல்லாஹ் சொல்றாங்கல்ல, படிக்க தெரியாதுன்னா அரிசுரை தூணை இப்படிதான் எழுதிருந்துச்சு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால்? சரி, இன்னொன்னுங்க, சில கட்டங்கள்ல இந்த வஹாபிகள் குழப்புவாங்க. அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா, நம்மெல்லாம் பிற இருபத்தொம்போது ரமதான் பிற முடிஞ்ச முடிஞ்ச உடனே முப்பதாவது அன்னைக்கு பார்ப்போம், பிற தெரியாது, அதனால முப்பது நோன்பு வச்சுருவோம். இந்த குழப்பவாதிகள் சர்வதேச பிறை என்று சொல்லி சவுதி பிறையை பின்பற்றுகின்ற இந்த குழப்பவாதிகள் என்ன செய்வாங்க, இந்த ரெண்டு நம்ம பிற ஒன்று.